ஆன்லைன் வணிகத்தில் புதிய மோசடி நடப்பதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என நெல்லை எஸ் பி சிலம்பரசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆன்லைன் மூலம் பொருட்கள் வாங்குபவர்களை குறிவைத்து புதிய மோசடி நடைபெறுகிறது. கடைகள், வீடுகளுக்கு பொருட்களை வாங்குவதற்கு இ வர்த்தக வியாபார தளத்தில் பதிவு செய்து குறிப்பிட்ட நிறுவனத்தின் போன் எண்ணை தொடர்பு கொண்டால் குறைந்த விலையில் பொருட்கள் உள்ளதென மோசடி நபர்கள் கூறுவர். உண்மையாக நிறுவனம் நடத்துவது போல போலியாக நிறுவனம் பெயர், படங்கள் மூலம் அலைபேசி அனுப்புவர். உண்மையான பொருட்களை அதை நம்பி ஆர்டர் செய்தால் டெலிவரி கட்டணம் உட்பட முழு தொகையை செலுத்தும்படி கூறுவர். பின்னர் பணத்தை பெற்றுக்கொண்டு பொருட்களை அனுப்பாமல் ஏமாற்றுவர். இ வர்த்தக வியாபார தளத்தை பயன்படுத்தி பொருட்கள் வாங்கும் போது தனிப்பட்ட முறையில் ஆன்லைன் பண பரிவர்த்தனை மூலம் அல்லது பேங்க் கணக்கின் மூலம் பணம் செலுத்தாமல் இ வர்த்தக வியாபார தளத்தில் பணம் செலுத்தினால் உறுதி செய்யப்பட்ட இ வர்த்தக வியாபார தளம் உள்ளதால் செலுத்திய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தனிப்பட்ட முறையில் யாருக்கும் பணம் அனுப்பி ஏமாற வேண்டாம். பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டோல் ஃப்ரீ என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என எஸ் பி சிலம்பரசன் தெரிவித்துள்ளார்.